Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோ ஈவினிங் போல் எடுத்துகிட்டு இருக்குங்க. குட்டி பையன் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டான். ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே விளாண்டுட்டு இருந்தாங்க. வெயில் தாங்கவே முடியல. வாழைச்செடிக்கெலாம் ஈவினிங் நேரம் கொஞ்ச நேரம் தண்ணி போட்டு விடலான்னு சொல்லிங்க மோட்டார் போய் போட்டு விட்டு வந்தேன். மோட்டார் போட்டு விட்டதுக்கப்புறம் குட்டி பையனுக்கு இது மாதிரி பேசனில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டேங்க. வெயில் பாருங்கள் பயங்கரமாக அடிச்சிகிட்ருக்கு. இந்த வாழைக்காட்டு நெவுளில் தண்ணியில் உட்காந்தோம்னா நல்லா குளு குளு குளுன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. குட்டி பையனுக்கு ஒரு பேசனில் தண்ணி பிடிச்சி வைக்கவும் நல்லா ஜாலியாக உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. கையில் வந்து ஒரு கப்பு ஏதாவது ஒன்று கொடுத்துருணுங்க. அப்போ தான் அவன் கம்முன்னு உட்காந்துருப்பான். இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு வெளியே வந்துடுவாங்க. கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதுதாங்க ஸ்விம்மிங் பூல். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு மூணு மணிக்காட்டுங்க நம்ம வாழை மரத்து சைடில் ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தாங்க. நம்ம வாழை மரம் வந்து ஒன்று உடஞ்சி விழுந்துருச்சுங்க. இந்த பைப்பில் எத்தனை தேன் பூச்சி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நிறைய தேன் பூச்சிங்க. இப்போ வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகும். இந்த பைப்பை சுற்றி கொஞ்சம் ஈரம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தேன் பூச்சி வந்து உட்காந்துக்குது. நம்ம பைப்பை ஓப்பன் பண்ணி தண்ணி பிடிக்கிறதுக்கே இல்லைங்க. அந்த பூச்சி வந்து கடிக்க வந்துருதுங்க. அதனால குழந்தைங்களாம் அந்த பைப்பை போய் தொடாதடான்னு சொல்லிட்டு இப்போ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். வெய்ய காலத்துக்கு நம்ம எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் சரிங்க, வாழை மரம் வந்து உடஞ்சி உடஞ்சி விழுந்துருதுங்க.
இப்போ எனக்கு குளிச்சு விட்டதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கடைக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டில் வந்து துணி துவைக்கிற சோப்பு வந்து சுத்தமாக மூஞ்சி போச்சுங்க. சோப்பு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். நான் கிளம்புறதுக்குள்ளே பாப்பாவும் நானும் வரேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி வாங்கடான்னு சொல்லிட்டு மூணு குட்டீஸையும் கூட்டிகிட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கள் வீட்டில் வந்து டிவிஎஸ் வண்டி ஒன்று இருக்குங்க, பழைய வண்டி. அந்த வண்டியில் தாங்க மூணு பேரும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் மயில் வந்து ரோட்டோரமே இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாப்பா இருந்துட்டு அம்மா வீடியோ எடுங்கம்மா வீடியோ எடுங்கம்மான்னு சொன்னால் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே மயில் வந்து தூரமாக போயிடுச்சுங்க. கடைக்கு போகும்போதே என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு போயிட்டேங்க. லிஸ்ட்டு போட்டு போன பொருளை எல்லாமே வாங்கிட்டு வர வழியில் பால் வாங்கிட்டு வந்தோம். பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வர வழியிலங்க ஊருக்குள்ளே டிவிஎஸ் எக்ஸலில் அந்த சின்ன பொட்டியில் ஐஸ் கொண்டு வருவாங்க இல்லைங்களா, அந்த அண்ணா வந்து வந்துட்டு இருந்தாங்க. ரோட்டில் போகிறவங்க வந்து ஒருத்தங்க நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் எனக்கும் ஐஸ் வேணும்னு சொல்லி கேட்டு பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடையில் தாங்க ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். அதையும் வாங்கிட்டு எனக்கு ஐஸும் வேணும்னு கேட்டு பயங்கரமாக ராவடி பண்ணாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணி கூட்டிகிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவங்களுக்கு வாங்கும்போது எனக்கும் ஒரு ஐஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஐஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குல்ஃபிங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் முந்திரி, சேமியா, அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. பயங்கர சூப்பராக இருக்குங்க. நல்லா பால் ஊற்றி நல்லா சூப்பராக செஞ்சுருப்பாங்க. எங்கள் ஊரில் நிறைய பேர் ஐஸ் கொண்டு வருவாங்க. ஆனால் ஈவினிங் வர அந்த அண்ணாக்கிட்ட மட்டும்தாங்க ஐஸ் வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு தெரிகிற மாதிரி பிஸ்கெட் வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. எனி டைம் ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் ரெண்டு பிஸ்கெட் மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுங்க. மீதியெல்லாம் அந்த டப்பாவில் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம வாங்கிட்டு வந்தால் மசாலா ஐட்டம் எல்லாம் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வேணுங்கிறப்ப எடுத்து கொட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. பிஸ்கெட்டும் ரெண்டு பிஸ்கெட் மட்டும் குழந்தைங்களுக்கு தெரியுற மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க. முட்டை வந்துங்க வாரத்துக்கு ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிறதுங்க. ஒரு இருபது முட்டை வாங்கினா வாரத்துக்கும் கரெக்டாக இருக்குங்க. பஜ்ஜி மாவு, கடலை மாவு இது எல்லாமே இந்த ரேக்கில் வச்சுருக்கேங்க. ரவை பாக்கெட்டுலேருந்து எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கும் கீழ் ரேக்கிலங்க பிரித்து அந்த மைதா பாக்கெட்டு, ரவை பாக்கெட்டெல்லாம் பிரித்தது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. அதெல்லாம் அந்த ரேக்கில் வச்சுருக்கேன். ஃப்ரீசருக்குள்ளே அந்த எல்லோ கலர் டப்பாலங்க பாலாடை எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் அந்த கீழே அந்த ரேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரேக்கில் வந்து அந்த டப்பாவில் வந்து ஊறுகாய் வச்சுருக்கேங்க. ஊறுகாய் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ளூ கலர் இந்த பெரிய பாக்ஸுங்க மாவு எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டிலங்க குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட பிடிக்கலன்னா மாவில் ஏதாவது செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பழம் வந்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இந்த பஞ்சாமிர்தம் பிசைவாங்க இல்லைங்களா, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கனிஞ்ச பழமாக இருக்குது. பஞ்சாமிர்தம் பஞ்சம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. காயெல்லாம் மோஸ்ட்லி காலி ஆயிடுச்சுங்க. வியாழக்கிழமை சந்தைக்கு போனால் தான் காயெல்லாம் வாங்கிட்டு வரணும். பால் வந்துங்க ஒரு பெரிய போனியில் ஊற்றி காய வச்சு வச்சுருக்குங்க. ஏன்னா சிம்மில் தான் வச்சுருக்கேன், இருந்தாலுமே பொங்கிட்டால் வீணாக போயிடும்னு சொல்லிட்டு பெரிய செம்படத்தில் வச்சு காய வச்சு வச்சுருக்கேங்க. வீட்டில் அந்த கொஞ்சம் கொஞ்சம் மசாலாலாம் இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே எடுத்து ஃபில் பண்ணி வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாலாம் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்குங்க. அந்த பிரித்ததெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அப்படி போட்டு வைக்கும்போது அதுக்குள்ளே வந்து எதுவும் பூந்துருன்னு சொல்லிட்டு நம்ம பயம் இல்லாத இருக்கலாங்க. இது பருப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணுங்க. கொள்ளெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. துவரம் பருப்பு, பச்சை பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோன்னா டெய்லி ஒவ்வொரு பருப்பு போட்டு குழம்பு வந்து வச்சுக்கலாங்க. அமௌண்ட் வந்து எங்கிட்ட ஒரு ஆயிரரூவா தாங்க இருந்துச்சு. அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம என்னென்ன பொருள் வாங்க முடியுமோ அதை மட்டும் லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டு போய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. காலையில் செஞ்ச சாதம் வந்து கொஞ்சம் மீதி இருக்குங்க. நம்ம நாய்க்குட்டிக்கு வந்து போட்டலான்னு சொல்லிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பாத்திரம் விளக்குற சோப்பு வந்து காலி ஆயிடுச்சுங்க காலையிலேயே. நம்ம வீட்டில் வந்து துணி துவைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சோப்பு வந்து மீதியாகவும் அதெல்லாம் எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. நம்ம வீட்டில் சுத்தமாக சோப்பெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா அந்த சோப்பெல்லாம் எடுத்து போட்டு அன்னைக்கு சாமானை வந்து விளக்கி மேனேஜ் பண்ணியிருந்தேங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா திடீர்னு நம்ம வீட்டை ஒரு பொருள் இல்லை அப்படின்னா அதெல்லாம் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது பால் காஞ்சிடுச்சான்னு சொல்லி பார்த்தா இன்னும் காயலைங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். சரி பால் காயறதுக்குள்ளே நம்ம போய் ஆடெலாம் அவுத்து விட்டு அண்ணாங்கால் போட்டு விட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அடுத்துக்குள்ளே ஆட்டுக்கடி தரைக்கு வந்து போயாச்சுங்க. ஆடெலாம் அண்ணாங்கால் போட்டு விட்டுட்டு கேஸ் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு குட்டி பையனை பாப்பாவை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு காட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. காட்டுக்கு வரும்போதே ஒரு ஆறு மணிக்கு பக்கமாகவே ஆயிடுச்சு.
கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் நாங்கள். அடுத்து நம்ம போனோம்னா வேறு வேலையை பார்க்கலாம். நாம் அதே இடத்துல வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா காட்டில் ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க, மைண்டு வந்து அங்கேயே தான் இருக்கும். அந்த பொருளெல்லாம் எப்படா போய் எடுத்து வைக்கிறதுங்கிற மாதிரியே ஓடிட்டுருக்கோம். அதனால் இன்றைக்கி அந்த வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுக்கு வந்து வந்தாச்சு. காட்டுக்கு வந்ததும் நம்ம வீட்டு குட்டி பையன் வந்து எப்படி விளாண்டுட்டு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். நம்ம காட்டில் இந்த கரையோரமாக தென்னஞ்செடி வந்து வச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நிறைய பில்லெல்லாம் இருக்குங்க. அந்த வாய்க்காலில் வந்து டெய்லி தண்ணி எடுத்து விட்றதுனால அந்த வாய்க்காலில் மட்டும்தாங்க பில்லு இருக்குது. மற்றபடி எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட பில்லே இல்லைங்க, எல்லாம் வறண்டு போச்சு. இனிமேல் சித்திரை வைகாசியில் வந்து மழை பெஞ்சாதாங்க நல்லா புது பில்லாம் தழைஞ்சு வரும். நம்ம காட்டுக்கு பக்கத்து காட்டில் குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க. அந்த குச்சிக்கிழங்கு காட்டில் குமிட்டி கீரை நிறையா இருக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கு அந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்து கடையணுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க.
நம்ம ஆடு இந்த கரையில் ஓரமாக மெதுவாக மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு பின்னாடி நான் வந்து காட்டில் குச்சிக்கிழங்கு காட்டில் வந்து பூந்துராத மெதுவாக காட்டை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேங்க. எண்ணெயெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு குட்டி பையன் பாருங்கள் போய் குட்டை மேலே போய் உக்காந்துட்டான். அந்த குட்டைக்குள்ளே காலை வச்சுட்டா இழுத்து விட்டுருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாசம் பிடிச்சி போய் இருக்குது. போர் தண்ணி யூஸ் பண்ணாவே மோஸ்ட்லி அதிகமாக பாசம் பிடிச்சி போயிருங்க. நம்ம குடிக்கிறதுக்கு பிடிச்சி வச்சோம்னாங்க ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அந்த குடத்தை நல்லா வாஷ் பண்ணலன்னா லைட்டாக வள வளன்னு வந்த மாதிரி பாசம் பிடிச்சி போயிடும். குட்டி பையன் இந்த குட்டை மேலே உட்காந்து சும்மா தாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். உள்ளெல்லாம் இறங்கவே மாட்டான். அவனுக்கு ரொம்ப பயம். அவனை அதுக்குள்ளே பூச்சி இருக்குடான்னு சொல்லிட்டு பயப்படுத்தி வச்சுருக்கேன். ஏதாவது ஒன்று சொல்லி குழந்தைங்கள வந்து லைட்டாக பயப்படுத்தி வச்சிட்டோன்னா அதை வந்து தொடவே மாட்டாங்க. இல்லைன்னா அதுக்குள்ளாரையே போய் என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. காட்டில் பில்லு இருந்துச்சுன்னா ஆடு வந்து ஒரே பக்கம் மேய்ங்க. பில்லு அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிறதுனாலங்க ஆடு சும்மா இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் மாற்றி மாற்றி போயிட்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஆடு பார்க்கறதுக்கு குட்டைக்கிட்ட தானே வந்திருக்கோம்னு சொல்லிட்டுங்க செடிக்கெல்லாம் தண்ணி போட்டு விடலான்னு சொல்லிட்டு கேட்டு வால் வந்து ஓப்பன் பண்ணி விட்டாச்சுங்க. இந்த வாய்க்காலில் போச்சுன்னா நேராக ஸ்ட்ரெயிட்டாக அந்த கீழே தென்னஞ்செடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போய் அதுவே நல்லா பாஞ்சிக்குங்க. குட்டையை சுற்றி இருக்கிற அந்த வாழை மரத்துக்கு மட்டும் நம்ம திருப்பி விட்டால் போதுங்க. இவத்தை மட்டும் மாற்றி விட்டோம்னா போதும். அதெல்லாம் பாஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மாற்றி விட்டுக்கலாங்க. சிட்டியில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வெளியே வந்து விளையாடுறதுக்கு இடமே இருக்காதுங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க. இங்கே காட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டான் எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம குட்டி பையன் அந்த கேட்டு வாலை எடுத்து வச்சு தண்ணி போட்டு இல்லைங்களா, அந்த பைப் எடுத்து வச்சு அவன் குட்டைக்கிட்டேயே எவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இருந்தான். நாம் என்ன பண்ணுறோங்கிறத கூட கவனிக்க மாட்டாங்க. இங்கே வந்து ஏதாவது ஒரு சின்ன பொருள் விளையாட கிடைச்சாலும் போதுங்க, உட்காந்து அவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. குட்டி பையன் தாங்க நான் போகிற இடத்துலலாம் போயிட்டு என் பின்னாடியே வந்துட்டு இருந்தான். செப்பல் வந்து போட்டு வராத வந்துட்டான். லைட்டாக அந்த பில்லெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் காலை குத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தூக்கி போட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம பாப்பா ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
பாப்பா ரெண்டு பேரும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க இல்லைங்களா, அதனால் நம்மளையெல்லாம் அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு அப்போ சின்ன சின்ன சண்டை பண்ணுவாங்க, அதெல்லாம் அப்பயே சரியாக போயிருங்க. பக்கத்து காட்டுக்கு ஆடு போனாலும் சரிங்க, அதை முடுக்கி விடுறதாகட்டும், இது எல்லாமே குட்டீஸ் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து கம்முன்னு விளாண்டுக்குவாங்க. ஆனால் குட்டி பையனுக்கு நானும் அவங்க கூட சேர்ந்து விளாடணுங்க. என்ன தான் அவனை பிடிச்சிக்கிட்டு ராவடி பண்ணிக்கிட்டே இருப்பான். பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக விளாண்டுக்குவாங்க. அந்த குட்டி பையனை சேர்த்திக்கிட்டாங்க. பாப்பா விளையாண்டு அந்த மண்ணெல்லாம் அள்ளி வைக்கிறது, அந்த பொம்மையெல்லாம் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாக கிளச்சி போட்டு வந்துடுவாங்க. அதனால் குட்டி பையனை மட்டும் அந்த விளையாட்டுக்கெல்லாம் சேர்த்திக்கவே மாட்டாங்க. இந்த காட்டில் நிறைய குச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நிறுத்தி வச்சு அதாங்க மரமாம்மா மரம் முளைக்குதாம்மா. குட்டி பையன் வந்து நட்டு வைக்க சொல்லி பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பையன் கூட உட்காந்து விளாண்டுட்டு இருந்தேங்க. இந்த வேப்பஞ்செடி வந்து முளைச்சி இவ்வளோ பெருசு வந்துருச்சாங்க. அதெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக விளாண்டுட்டு இருந்தான். ஈவினிங் டைம் காற்று குளு குளு குளுன்னு ரொம்ப சூப்பராக அடிக்குதுங்க. ஒரு ஆறரை ஏழு மணி வாக்கில் நல்லா குளு குளு குளுன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க கிராமத்து சைடு. வீட்டுகிட்ட இருந்தாலும் சரிங்க, காட்டுக்கு வந்தாலும் சரிங்க, முடி நல்லா தூக்கி கொண்டை போட்டு அதை சுற்றி கொஞ்சமாக பூ இருந்துச்சுங்க, அதை வச்சுட்டு வந்தாச்சு. நம்ம அம்மாலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆகி போச்சுங்க என்னோடய லைஃபு. நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, பக்கத்தில் வந்து மில்லு இருக்குங்க. அந்த மில்லில் வந்து சவுண்டு ஒரு மாதிரி கொய்யங் கொய் கொய்யன்னு கேட்டுகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுங்க. நல்லாவே இருட்டு கட்டி போச்சுங்க. மணி வந்து ஒரு ஆறரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து எங்கள் மாமா வந்துட்டாங்க. எங்கள் மாமாவை பார்த்ததும் பாப்பாலாம் பயங்கர ஹாப்பிங்க. எல்லாம் தம்பி கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டுங்க. வீட்டுக்கு போயிட்டு தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தான். அதுக்கப்புறம் நான் கிளம்புறேங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தம்பி கிளம்புனதுக்கப்புறம் தோசை செஞ்சு இன்றைக்கி சிம்பிளாக சமையலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தோசை வந்து ஊற்றிட்டுருக்கேங்க. மாமாவுக்கு வந்து இன்றைக்கி ஆஃப் நைட்டு, மதியமே டியூட்டிக்கு வந்து போயிட்டாங்க. எனக்கு பாப்பாவுக்கு குட்டி பையனுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு தோசை வந்து ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ஊற்றிட்டுருக்கேன். தோசை ஊற்றும் போதுங்க அதில் முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக பெப்பரு, மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொடுத்துட்டோன்னா நல்லா விரும்பி சூப்பராக சாப்பிட்டுக்கோங்க. எங்களுக்கு குழம்பே தேவையில்லைங்க. தோசை சுடுறதுக்கு மாவு கரைக்க ஸ்டார்ட் பண்ணாவேங்க பாப்பா குட்டி பையன் எல்லாருமே சேர்ந்து என் பின்னாடி வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சைடு சின்ன பாப்பா உட்காந்துருக்கா, இந்த சைடு வந்து குட்டி பையன் உட்காந்துருக்கான், கீழே வந்து பெரிய பாப்பா உட்காந்துருக்காங்க. மூணு பேரும் என்னை வந்து ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு தோசை வந்து யாருக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு நிஜமாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா மூணு பேரும் எனக்குமா எனக்குமான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் சமாதானப்படுத்தி யாருக்கு அதிகமாக பசி இருக்கோ அவங்களுக்கு டே பாவண்டா அக்காவுக்கு கொடுத்துருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்றைக்கி வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு தோசை வந்து போட்டாச்சுங்க. அடுத்த தோசை குட்டி பையனுக்கு, அடுத்து வந்து சின்ன பாப்பாவுக்கு சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் தோசை வந்து சுட்டு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து வெங்காயம் மிளகா போட்டு தோசை செய்யலான்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேங்க. ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க மாவாட்டி வச்சு, அதனால லைட்டாக புளிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. இந்த வெங்காயம் மிளகா தோசை செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. லைட்டாக புளிச்சதுக்கு அதுக்கும் வெங்காயம் போட்டு அந்த மிளகாய் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மாவில் கலந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு வந்து வெங்காயம் மிளகா தோசை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இப்படி செஞ்சு கொடுத்தாவே போதுங்க, சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நான் வந்து சாப்பிட்ருவேன். மாமா இருந்தாங்கன்னா மட்டும் மாமாவுக்கு சட்னி வேணுங்க. மாமா இன்னைக்கு மதியமே வேலைக்கு போனதுனால நாங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க.
குழந்தைங்களுக்கு
மாமாவுக்கு எல்லாமே தோசை ஊற்றுனாங்க. ரொம்ப மெலிசாக பார்த்து பார்த்து சுடணுங்க. ஏன்னா குழந்தைங்க அப்போ தான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லா மெலிசாக சுடுவேன். ஆனால் எனக்கு தோசை சுடுற மாதிரி இருந்துச்சுனாங்க நல்லா மொத்தமாக ஊற்றி சீக்கிரம் அந்த இடத்த விட்டு காலி பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நல்லா மொத்தமாக ஊற்றிக்கிறதுங்க. பாப்பா முட்டை தோசை ஒன்று சாப்பிட்டுங்க. மீதி இந்த தோசையிலேயே அரை தோசை சாப்பிட்டு மீதி வச்சுட்டாங்க. பாப்பா வச்ச அரை தோசை, அது இல்லாத ஒரு ரெண்டு தோசை சுட்டுட்டு அந்த இடத்த விட்டு நவுந்தா போதும்னு சொல்லிட்டு வெளியே வந்து போயாச்சுங்க. நான் தோசையெல்லாம் சுட்டு முடிக்கிறதுக்குள்ளங்க பெரிய பாப்பா ரெண்டு பாய் விரித்து விட்டுங்க. பெட்ஷீட்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஒரே ஒரு லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்கள்.